என்ன பண்ண? என்ன சூப்பரா இருக்கியா?
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ramyoga Magizhan.
வணக்கம், உங்கள் ராம்யோகா Magizhan. சந்தன் தளிச்சிட்டாமாவே. ஓகே, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்டா ஒன் டே vlog போடுங்கக்கா, ரொம்ப நாள் ஆச்சு, ஏன் ஒன் டே vlog போடவே மாட்டீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஓகே, இன்னைக்கு நம்ம வந்து கட்டடத்துல தான் நாங்கள் வந்து என்ன இப்போ ரீசெண்டாக ஒரு 10-15 நாளாக பார்த்தீங்கன்னா ஃபுல் டே கட்டடத்துல தான் இருக்கோம். ஏன்னா தம்பி அங்கே பக்கத்துல ஸ்கூல் படிக்கிறதுனால நாங்கள் காலையிலே போயிட்டு,
அவன் இந்த இப்போ காலையிலே 9:30க்கே கிளம்பி கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே கட்டடத்துலேயே ஃபுல்லாக வேலையை பார்த்துக்கிறதுனால வந்து நீங்கள் அந்த விளாக் தான் பார்க்க போறீங்க.
ஆமாம் அங்கதான்
நம்ம புது வீட்டில் என்னென்ன ஒன் டே விளாக் வேலை என்ன நடந்துக்கு இருக்கு அதெல்லாமே வந்துடும் இன்னைக்கு.
பண்றோம், நாங்கள் என்ன தின்றோம் எல்லாமே ஒன் பை ஒன்னா வரும்.
அதனால தான் நாங்கள் வீடியோ எங்களால் போட முடியல. இன்ஸ்டாலையும் சரி யூடியூப்லையும் சரி. யூடியூப்ல வந்துடும் வீடியோ.
நிறைய பேர் வந்து ரீல்ஸ் தான் நிறைய பேர் என்னாச்சுக்கா உடல்நிலை எதுவும் சரியில்லை, என்ன ப்ராப்ளம், ஹாஸ்பிட்டல் வேற யோகாக்கா போறேன்னு சொன்னாங்களே, என்ன ப்ராப்ளம், ஏன் ரீல்ஸே போட மாட்டீங்க, கரெக்ட் ஒரு 10 நாள் ஆச்சு நீங்க ரீல்ஸ் போட்டு வரீங்க, என்ன இஷ்யூன்றதை நாங்க சொல்றோம் உங்களுக்கு என்னன்னு தெளிவா. ஓகே, நம்ம குட்டிஸ் நம்ம சேனல் புதுசா இருந்துச்சு பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க.
வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
வந்து நாங்கள் மகியை ஸ்கூல்ல வர்றதுக்காண்டி போறோம். அழகா மேக்கப் போட்டு அனுப்பி விடுவேன். ஆனா இவர் என்ன பண்ணுவார்னா இந்த மாதிரி கலங்கோலமா இருவார். மகிக்கு இன்னைக்கு என்ன லஞ்ச் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு லஞ்ச் அவனுக்கு வந்து பருப்பு சோறு, அதாவது பாசிப்பருப்பு சோறு. அதுக்கடுத்து என்ன வச்சோம் அப்படின்னா, அதுக்கடுத்து என்ன வச்சோம், சப்பாத்தி ரோல் வச்சோம். சப்பாத்தி ரோல் வந்து ஸ்நாக்ஸ் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு. அதுக்கடுத்து வந்து ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா சிப்ஸு, ஸ்வீட்டு, இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட் தான் வச்சுருக்கோம். சிப்ஸ் ஹெல்த்தியான ஃபுட் கிடையாது. இன்னொன்று வந்து சும்மா பேரிச்சம்பழம் அந்த மாதிரி ஐட்டம் தான் வச்சோம் இன்னைக்கு. இந்த மகி இங்கே இப்போ சப்பாத்தி ரோல் வச்சுருக்கோம், ஜாம் வச்சு சாப்பிட்றேன். ஓகேயா? ஏதாச்சும் ஸ்கூல் கட்டடிக்கிறதுக்கு நம்ம சொல்லுவோம்ல வயிற்று வலிக்குது, இந்த மாதிரி இவர் வந்து கால் வலிக்குதான். இந்த மகி போய் தானே சொல்கிற?
ஆமா, போய் நான் சொல்லுறேன்.
காவடி போயிரு.
என்னோட லஞ்ச் பேக் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை, அதனால் உங்களுக்கு லைட்டாக இப்படியே காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சப்பாத்தி ரோல் இருக்குது. இது சாப்பிட்றேன்.
செம்மையா இருக்கும். ஐயே, வேற மாதிரி.
சப்பாத்தி ரோல் பண்ணியிருக்கோம்.
அப்பா செஞ்சு.
அப்பா செஞ்சார்.
அப்பா தான் செஞ்சாரு.
ஆமாம், அப்பா தான் செஞ்சார்.
பெருமை பீத்தி. நான் செஞ்சு சூப்பரா இருக்கு.
நீ அப்பா செஞ்சார், சாப்பிட்ருப்பா.
சூப்பரா இருக்கும். ஐயே, சாப்பிட்டு.
அதுக்கடுத்து ஸ்நாக்ஸ் கீழே இருக்குது.
ஏ, கண்ணாடியை விடுறா, கண்ணாடியை விடுறா.
அதுக்கடுத்து வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து உள்ளே இருக்குது. பருப்பு சாதம் வச்சு ஆம்லேட் போட்டிருக்கேன். கீழே வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வந்து ஸ்நாக்ஸஸ் இருக்குது. இந்த வாட்டர் பாட்டில் இருக்குது, வச்சாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் அவ்வளோதான். சார் இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து நிறையா வேலை கிடக்கு. வீடு துடைக்கிறது, பெருக்கிறது, கழுவுறதெல்லாம் அதெல்லாம் சார் பார்க்க போகிறார். ராம், என்ன பண்ணுறீங்க?
ரீல்ஸ் பார்க்குறேன்.
இன்றைக்கி வந்து இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னா, அம்மாவுக்கு ஒரு சின்ன வேலை இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் சலதோஷம், அதனால் கொஞ்சம் ஒரு மூக்கு அடைச்ச மாதிரி பேசுவேன். அம்மா வந்து பேங்க்குக்கு போகிறதுக்காண்டி நின்றுட்டுருக்கோம். அப்புறம் நிறைய பேர் வந்து பத்திரிக்கை வந்துருச்சா, பத்திரிக்கை வீடியோ போடுங்க அப்படின்னு நிறைய பேர் சொன்னீங்க. என்னைக்கு பத்திரிக்கை கொடுக்க ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டீங்க. கூடிய விரைவில் வந்து நம்ம வந்து பத்திரிக்கையை கொண்டு சாமி கை காலடியில் வச்சு சாமி கும்பிட போகிறோம். அது என்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னைக்கு ராமா?
ஆடி 18க்கு போகிறோம்.
ஆடி 18ஆம் பெருக்குன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு பண்ணோம்னா எல்லாம் பெருகி வரும்னு சொல்லுவாங்க. வீடு அதெல்லாம் மட்டும்தான் கட்டக்கூடாது. அது மாதிரி குழி தோண்டுறது, கிணறு தோண்டுறது, கடை ஓப்பன் பண்ணுறது, அது எல்லாமே பண்ணலாம். வீடு மட்டும் அன்னைக்கு அடி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மற்றபடி எல்லாம் பண்ணலாம், நல்லதே நடக்கும். நல்ல குலதெய்வம் கோயிலுக்குலாம் அன்னைக்கு கொஞ்சம் ஃபெஸ்டிவல் நல்லாயிருக்கும். அதனால ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு நாங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போய் நம்மளோட பத்திரிக்கையை வச்சு சாமி கும்பிட போகிறோம். பத்திரிக்கையோட வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றது வந்து என்னைக்கு போட போகிற பத்திரிக்கை வீடியோ?
பத்திரிக்கை வீடியோ வந்து நாளைக்கு போடலாம்னு ஐடியா பண்ணியிருக்கேன்.
பத்திரிக்கை வீடியோ நாளைக்கு வந்து வரும் உங்களுக்கு, மேபி போடுறோம்.
ம்.
அதுக்கடுத்து வந்து எங்களோட அவுட்ஃபிட் வந்து பால் காய்ச்சிக்கு என்னன்னு கேட்டிங்க. நாங்கள் சாரீ எடுத்துட்டோம். அது என்ன சாரீன்றது நிறையா பேர் தப்பாக கெஸ் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து கரெக்டாகவும் கெஸ் பண்ணியிருந்தீங்க. அதில் எந்த சாரீ வந்து ராம் சூஸ் பண்ண சாரீ தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அது வந்து பால் காய்ச்சி அன்னைக்கு நீங்கள் பாருங்க, ஓகேவா? அதுக்கடுத்து வந்து வேற என்ன சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கடுத்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், போய் என்னென்ன நான் பண்ணுறேன் அங்கே போயிட்டு பாருங்க. ராம் வந்து இப்போ க்ளீன் பண்ணிக்கிருக்காரு சார். இவருக்கு இதுதான் வேலை. ஏ ராமா, இவருக்கு இந்த நேற்றுப்பெலாம் நான் க்ளீன் பண்ணேன், எனக்குலாம் நீ க்ளீன் பண்ணுற. இப்போ நான் இதை ஏன்னா இந்த இது அதனால் வந்து இந்த ஒர்க்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் இந்த வீட்டில் நிறையா நாங்கள் காமிக்கலை. இப்போ ரீசனாக நிறையா பண்ணியிருக்கோம். என்னடா ராமா, என்னடா அதெல்லாம் எப்போ காமிக்க போகிற? வரலாமா?
மாட்டிட்டு
எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டு காட்டுவேன்.
அவங்க ரெடி ஆகிட்டாங்க. இது பூர்ணி காலையிலேருந்து நீ துடைக்கிறதே எங்களுக்கு வேலை இங்கே வந்ததுலேருந்து.
தூசி ஓவராக இருக்கு. தூசி ரொம்ப ரொம்ப ஓவர். இனி இப்போ க்ளீன் பண்ணுறோம்ல, நாளைக்கு பாருங்க இதே தூசி.
இதே தூசி திருப்பி மண்டிடும். ஏன்னா வேலை நடந்துருக்கனால. அடுத்து என்ன பெயிண்ட்டுக்கு வேலை இருக்குந்தா அந்த அண்ணனுக்கு வேலை இங்கே இது பண்ணி விட்டாங்க. இந்த இது உட்டன் போட்டோம்ல, அவங்க ஆசாரியே அந்த பலகை இடிச்சு இடித்து இதாகிடுச்சு. இந்த
டீ ஹெவியாக வேலை பார்த்துட்டு இருக்கோம். டீ சொல்ல டீ குடிக்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப வேலை பார்த்து டயர்டாயிடுச்சு. முடியல முடியல. இப்போ தான் வேலைலாம் முடித்தோம், க்ளீன் பண்ணிவிட்டு உட்காந்தோம். இப்போ தான் பால் குடித்தோம். பால் குடிச்சிட்டு ஏதாவது டீ வாங்கி கொடுத்துட்டு எல்லாத்துக்கும். சவுண்டு கேட்குதான்னு தெரில, காற்று வேறு அடிச்சிட்டு இருக்கு, சவுண்டு கேட்குதான்னு தெரில. பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணலாம், முடியல. மகியை காலைல ஸ்கூலுக்கு அனுப்பணும், இங்கே வேலை, திருப்பி வீட்டில் போய் வேலை. முடியல, அவ்வளோ டயர்டாக இருக்குது. ஒரு நாள் சிங்கிள் உமனாக இந்த வேலைலாம் பார்க்குறது ரொம்ப கஷ்டம்தான். ஐயா, ஸ்கூலுக்கு வந்து ஒரு குழந்தைய அனுப்புறதுக்கே நல்லா முடியல அம்மாடின்னு இருக்கு. நிறைய பேர் 2-3 குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. அவங்களுக்குலாம் ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். முடியலப்பா, செம்ம டயர்டாயிடுவோம். காலைல எழுந்திரிச்சா படபடப்படன்னு சமைச்சு 9 மணிக்குள்ளே ஸ்கூலுக்கு அனுப்பணும். தவறு வேலை பார்த்து டிஃபன் பாக்ஸ் கட்டி, ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கட்டி, பிரேக்ஃபாஸ்ட் கட்டி, லஞ்ச் பாக்ஸ், my God. அதில் டவல் துவைக்கணும், அது துவைக்கணும், இது துவைக்கணும், எவ்வளோ ஒரு வேலை. ராமனுக்கு என்ன, அவன் வாட்டுக்கு ஜாலியாக இருக்கான். சரி ஓகே, பார்க்கலாம். தொடர்ந்து ஒன் டே விளாக பாருங்க.
அடுத்து வந்து பின் சைட்லேயுமே லைட்டு தெரியுற மாதிரி
சார் வந்து நல்லா ஜாலியாக இருக்காரு.
அவங்க எடுத்து போயிட்டாங்க. நேற்று நான் பார்த்து இருந்துச்சு. அடுத்து துடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு வேலையை பார்க்க மாட்டேன், உட்காந்தே இருப்பேன்.
அப்படியே அப்போ வேர்த்து விறுவிறுத்து போயிடுச்சு.
எவ்வளோ ஒர்க் பண்ணிருக்கீங்க. தூசி இருக்குன்னா இந்த க்ளீன் பண்ண முடியல அந்த அளவுக்கு.
அது கழுவணும், அதுக்கு எடு வராது. அது
இது ஏன் போக மாட்டேங்குது?
காலையிலேருந்து இது வேலை பார்த்துட்டு இப்போ 2 மணிக்கு மயனோட கூப்பிட்டுட்டு அப்படியே ஓடிடுவோம் வீட்டுக்கு.
அவ்வளோதான்.
அப்படியே மகி போய் தூங்க போட்டு சாயங்காலமாக வந்தால் வரும், வரலாம் வீட்டில் இருந்துருவோம்.
தூங்க போட்டு வீட்டில் வந்துடணும். இப்போ நாங்கள் ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். படிக்கிறதுக்கு இல்லை,
எங்க நான் என்னைய காணோம், எங்கள் யோகேஷ் எங்கம்மா, உங்கள் யோகேஸ்வரி எங்கே காணோம் போயிட்டாங்க.
படிக்கலை. மகிழனை கூப்பிட மணி வந்து 1:50,
படிக்கிறதுக்கே ஸ்கூலுக்கு போகல, அவர் படிக்க போனார். படிக்க
2 மணிக்கு வந்துடுவான் அவர். அவரை கூட்டிகிட்டு போய் வீட்டில் தூங்க போடணும்.
தூங்க போடணும். சாயந்தரம் திருப்பி கட்டடத்துக்கு வரணும். திருப்பி நம்ம கட்டடத்துக்கு வரணும். அம்மாவெல்லாம் கூட்டிட்டு திருப்பி நம்ம கூத்தானனுக்கு போயிடுவோம். கூத்தானன் போய் ஃபுல் டே அங்கே இருந்துட்டு, ஃபுல் டேனா நைட்டு பூரா அங்கே இருந்துட்டு ஒரு 9 மணி 10 மணிக்கு தான் நம்ம வீட்டுக்கு திருப்பி போவோம். ஏன்னா மகி இப்போ பார்த்தீங்கன்னா கூத்தானனுக்கு போகணும், கூத்தானனுக்கு போகணும் அப்படின்னு ஒரு அழுகுறா.
கூத்தாண்டனுக்கு போகணுன்னா அழுவேன் கிடந்து.
என்னன்னு தெரியல. இப்போ ரீசெண்டாக வந்து அம்மா வீட்டில் வந்து பிள்ளைங்களாம் நிறையா இருக்கும், அங்கே போய் விளையாடணும் அப்படின்னு கூத்தானனுக்கு போகணும், கூத்தானனுக்கு போகணும், கூத்தானனுக்கு போகணும். கீரமங்கலத்துக்கு போமா கூட வேணாம், கூத்தானனுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்கிறான்.
மகி வரும்போது பாருங்கள் எப்படி வருவான்னு.
எப்படி வரேன் நான் கூட்டிகிட்டு வரும்போது வந்தா என்ன சொல்ல தெரியுமா, அம்மா நான் சூப்பராக விளையாண்டேன் அப்படின்னு சொல்லுவேன்.
சூப்பராக விளாண்டம்மா அப்படின்னா.
அந்த டைலாக் சொல்லலாம், சொல்லுவானான்னு தெரில.
சரி வரட்டும் வரட்டும் வரட்டும்.
இன்னைக்கு சொல்றானா நான் வீடியோவில் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே ஓகே, குஷ்பு தான் போ.
ஸ்கூலில் அவனை கூப்பிட போகிறேன்.
அந்த அங்கே இருக்குது பாருங்க, அங்கே தான் கூட்டிகிட்டு வருவாங்க. ஒரு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த அங்கே நிற்கிறாங்கல்ல, அந்த இடம் இருக்குல்ல, அந்த கேப்பில் தான் இந்த போகிறாங்க பஸ் பேரண்ட்ஸ்லாம். அங்கே தான் போய் கூட்டிகிட்டு வரணும். அங்கே தான் நம்மளோட குட்டி வாலும் வருவார். ராம் போகிறார் பாருங்க. சரி, வரும்போது இந்த பசங்களுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு வந்துடுவார். ராம் வந்து அங்கே போகிறார் தெரியுதா? கிட்ட போனால் மங்கல் ஆகுற மாதிரி ஒரு ஃபீலிங். மரம் மறைத்து விட்டது. நான் அப்படியே காமிக்கிறேன். சிரிச்சிட்டே வருவான் மகி. அங்கே வீடியோ எடுக்க முடியாது, டீச்சர்ஸ்லாம் இருப்பாங்க. சிரிச்சிட்டே வருவான். அங்கே உட்காந்துருப்பாங்க. என்ன சொல்லுவான்னா, நான் விளையாண்டேம்மா, நான் சூப்பராக விளையாண்டேம்மா, நீ இரு வரேன் அம்மா, இருமா வரேன், நில்லுமா அப்படின்லாம் சொல்லுவார் சார். இந்த வராரு பாருங்க, இவர் இல்லை, இது வந்து வேற ஒரு பையன். நாம் அவங்க அப்பாவோட வருவான் பாருங்க. எல்லா பேரண்ட்ஸும் அவங்கவுங்க குழந்தைங்கள கூட்டிகிட்டு வராங்க. மகி மட்டும் ஓவராக இந்த வரேன் பாருங்க, இந்த வரேன் பாருங்க, வாழு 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 வருது வாழு. எங்கடா காணா, எல்லாரும் வராங்க. மகிழ மட்டும் வேறு ட்ராக்ல போவான். அந்த வராரு பாருங்க, இந்த அந்த அந்த சேட்டை பண்ணிகிட்டே வருவார். ஷூ போட மாட்டுறாரு.
என்ன பண்ண?
நாலு.
என்ன சூப்பராக விளாண்டியா?
ஆமா, சூப்பரா. ஃப்ரெண்டு போறா.
ஏ கையை உள்ள வச்சிடாத. ஃப்ரெண்டு எங்கே போகிறா?
ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறா.
வீட்டுக்கு போகிறாளா? இன்னைக்கு என்ன படித்த ஸ்கூலில்? இங்கே பாரு, இன்னைக்கு என்ன படித்த ஸ்கூலில்?
கேம் பச்சை.
கேம் படிச்சியா?
அது யார் உன் ஃப்ரெண்டா?
அம்மா கேம்.
மையா, அது ஃப்ரெண்டா? உன் ஃப்ரெண்டா ஸ்கூட்டியில் இருக்குது?
அம்மா சுத்தில.
பேர் என்ன?
Bye friend.
Bye friend.
Hi friend.
Bye friend.
உன் ஃப்ரெண்டு பேர் சொல்லவே மாட்ற,
ஏன் விட்டுட்டு போறா?
இன்னைக்கு இவன் இங்கே பாரு, இவங்க மிஸ்ஸு வந்து மகிழன் எனக்கு சப்பாத்தி, எனக்கு சிரிப்பு தாங்க முடியல, அந்த இடத்துல சிரிக்க முடியல.
ஏன் விட்டுட்டு போற? என்ன என்ன?
இவன்ட்ட மகிழன் சப்பாத்தி, எனக்கு சப்பாத்தி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ
இவர் சொல்றாரு, நான் இப்பவே எடுத்துட்டு வரேன். இவ
உங்க அம்மா திட்டு போகணும்.
அம்மாச்சி அங்கே இல்லைப்பா, யாரும் வேலை பார்க்கல.
வேலை பார்க்குறாங்க.
இல்லைப்பா, இங்கே வேலை யாரும் பார்க்கலப்பா.
வாய் மட்டும் ஓவர்.
ஏ game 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 push push game game push push game.
புஸ்கேமா?
ஏ வச்சு குடுறே.
சரி சரி தரேன். ஆ சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடு.
பாய் சொல்லிடு.
பாய்.
எல்லாரும் தூங்குங்க,
லவ் you love you சொல்லிடு.
லவ்ங்க.
எல்லாரும் தூங்குங்க.
இங்கே சொல்லு, இங்கே சொல்லு.
தூங்க மாட்டேன்.
சரி நீ அவங்கள தூங்க சொல்லு.
ஏ உன்னே சொல்லு, இவ்வளவு சொல்லு.
நான் தூங்க மாட்டேன்.
போடா போடா. சரி லவ் you மட்டும் சொல்லிடு. நான் குளிக்க போகிறேன். ராமே வந்து தம்பி நான் தூங்க வச்சுட்டேன், இவர் ஆட்டிக்கிட்டு இருக்காரு. உண்மையில நான் தொட்டியில் போட்டு தூங்க வச்சுட்டேன்னா நான் போய் குளிக்கணும். குளிச்சு நிறைய பேர் ரீல்ஸ் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. சரி ரீல்ஸ் எடுப்போம்னு சொல்லி இன்னைக்கு ஒன் டே விலாக் வந்து இப்படி தான் எங்களோட லைஃப் பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்து இப்படி தான் போய்க்கிருக்கு. இந்த தொட்டில் ஆட்டுறாரா, இப்போ வந்து வெஞ்சனை வச்சுக்கிட்டு இருக்காங்க. வர காமிக்கிறேன். இருட்டில் ஒன்றுமே தெரியல மூஞ்சி. கருவாடு வந்து கூட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். வெங்காயம் கூட்டு மாதிரி பண்ணோம் அப்படின்னா போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி கருவாடு கூட்டு பண்ண போகிறாரு. காலையில் மகிக்கு பண்ண பாசிப்பயிறு கொஞ்சம் அப்படியே இருக்குது. இதை போட்டு சோற்றுல பிணைஞ்சு கருவாடு கூட்டு வச்சு சாப்பிடுவார் போல். அவ்வளோதான். இன்றைக்கி வந்து மணி பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 2 மணிக்கு மேலே, 2:30க்கு மேலே ஆயிடுச்சு. 3 மணி ஆக போகுதுன்னு நினைக்கிறேன் சம்திங். 3 சார் 2 நான் 2:51 மணி. சரி 2:51 மணி.
இத்தனை மணி தான் நாங்கள் மதிய சாப்பாடு சாப்பிடுவோம். நான் மதிய சாப்பாடு சாப்பிட மாட்டேன். நான் வந்து சும்மா ஏதாச்சும் சாப்பிட்டு சாப்பிட இருந்துருவேன். மதிய சாப்பாடு எப்பயுமே நான் சாப்பிடவே மாட்டேன். எப்பயாச்சும் நல்ல ஃபுட்டாக இருந்துச்சுன்னா நல்லா வெளுத்து வாங்குவேன். இதெல்லாம் சாப்பிட மாட்டேன். இன்னைக்கு ஆக்சுவலி பசிக்கலை, ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் தின்னுட்டு நம்ம வேலையை முடிச்சிருவோம். இப்போ வந்து போய் குளிச்சுட்டு நான் கிளம்ப போகிறேன். கிளம்புறது கண்டிப்பாக வீடியோவில் எடுக்கிறேன். ரீல்ஸ் மட்டும் எடுக்கிறதுக்காண்டி தான். ஒரு 2-3 ரீல்ஸ் எடுத்துக்குவோம் அப்படின்னா நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோ வருது. என்ன வீடியோ நாங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்போம். பத்திரிக்கையை ரிவீல் பண்ண போகிறோம். பத்திரிக்கை வந்து ஒரு வேறு லெவலாக இருக்குது. பத்திரிக்கையை ரிவீல் பண்ணுறதை கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்கலனாலும் நாளைக்கு பத்திரிக்கை வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். புது வீட்டில் போய் ரிவீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். கண்டிப்பாக அதையும் ஒன் பை ஒன்னாக பாருங்கள். இன்றைக்கி வந்து ஈவினிங்கோட இந்த vlog வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். திருப்பி நம்ம கட்டடத்துக்கு போய் அம்மா கூப்பிட்டு கூத்தானம் போவோம். அதோட நான் அந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். வாங்க, ஓகே, கிளம்பியாச்சு. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு pink colour and golden zari வச்சு ஒரு சூப்பரான saree கட்டியிருக்கேன். இந்த ப்ளவுஸ் வந்து ஆக்சுவலி ப்ரொமோஷன், அதனால இந்த சாரீக்கு இந்த ப்ளவுஸ் தான் கரெக்டாக இருக்கும்னு இந்த saree வேர் பண்ணிட்டு கொஞ்சம் கட்டுறது கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் ஹெல்ப் பண்ணி விட்டார். என்னடா இங்கே பாருங்க, சாப்பிட்றது ஒரு வாய் ஊட்டி விடு. இருங்க, ஊட்டி விடுங்க. ஒரு பாசமாக மூஞ்சி வைங்க. ஊட்டி விடு. நானும் சூப்பராக இருக்கு.
நீ வச்சதுல செருப்பால் அடிப்பேன்.
நான் தான் வைக்க சொன்னேன்.
இவெல்லாம் வைக்க சொல்ல மக்களே, நானே வந்து அம்முடிஸ்
உண்மையே சொல்லு, உனக்கு ரெசிபி யார் சொன்னது?
நீ தான் சொன்ன.
ம்
வச்சது யார் சொன்னது? கைப்பக்குவம் யாருக்கு பக்கம்?
சிவமக்கு
அப்படி சொல்லு. ஏன் ஏமாத்துற? சரியான சுயநலவாதியா இருக்கான்.
ஏமாத்தவே இல்லையா? அப்பெல்லாம் இல்லை முகுஸ்டி ஊட்டுறதையுமே ஒழுங்கா ஊட்டல.
கை வரல எனக்கு, நான் யாருக்குமே ஊட்டினது கிடையாது.
இப்போ ஊட்டு பார்ப்போம்.
கை வராதுடி, எனக்கு கை வராது. நான் எவ்வளோக்கா ஊட்டி விட்டாலும் தெரியும் எனக்கு.
பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லாம லாஸ்ட் பிராங்க்ல வந்து வெறும் ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கிறவா அப்படின்னு கேட்டார்ல, அதுக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, அவ்வளோ வெறி மாப்பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஓகே அம்முட்டிஸ், இன்னைக்கு அவுட்ஃபிட்டை நான் ராமனை காமிக்க சொல்றேன், இருங்க. இந்தாங்க. இதுதான் என்னோட அவுட்ஃபிட் இன்னைக்கு. இந்த சாரி உடனே my collection இருக்கான்னு கேட்காதீங்க. ஃப்ளவர் வேணா இருக்கு, எவ்வளோ மீட்டர் வேணாலும் வாங்கிக்கலாம். நாளைக்கு தரமான வேற லெவல்.
ஆடி ஆஃபர், ஆடி ஆஃபர்.
போன வீடியோல ஃபர்ஸ்ட் கமெண்டே அதான், அக்கா ஆடி ஆஃபர் எப்போ போட போறீங்க?
எப்படி நாங்கள் போட உங்களுக்கு நாங்கள் ஆஃபர் மேலே ஆஃபர் போட்டுக்கிருக்கோம். ஆடி ஆஃபர் இல்லாமையா?
எதனால இவ்வளவு நாளா போடலைன்னா போன ஆஃபரே முடியவே இல்லை.
இன்னும் முடியலை, இப்போ தான் முடிஞ்சிருக்கு.
ஆடி ஆஃபர் இப்பதான் முடிஞ்சிருக்கு. நேத்து வரைய ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு 20 கொரியர் கிட்ட போட்டுட்டே இருந்தோம். அதனாலதான் சரி முடிச்சுட்டு கம்ப்ளீட்டா முடிச்சுட்டு அதுக்கடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
அடுத்து போடலாம்ட்டு ரெடி பண்ணியிருக்கோம்.
இப்போ பூ வந்து ஹெவியா நம்மகிட்ட வந்து இறங்கிருச்சு.
ஆமாம், ஒயிட்டில் கேட்டாலும் ஒயிட்டில் நிறையா வந்துருச்சு.
ஆமா, இதான் நேத்து வந்து ஸ்டாக் தான்.
அடுத்து வந்து ஆமாம், இன்னைக்கு காலைல நேற்றே வந்துருச்சு.
நேத்தா இன்னைக்கு காலையில நேத்து வந்துச்சா? நேத்து தான் ஸ்டாக் தான். இன்னைக்கு வந்து சாண்டில் கலர் ஹெவியான ஸ்டாக் வந்து இறங்க போகுது. ஆஃபர் வந்து என்னன்னு யோசிச்சுட்டே இருங்க. நீங்க வந்து கேட்டுக்கிட்டே இருந்த ஆஃபர், எதிர்பார்க்காத ஆஃபர், ஆடி ஆஃபர் தரமா வரப்போகுது.
ஆடி ஆஃபர்.
மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேவா? அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஓகே, இன்னைக்கு டே வந்து இப்படிதான் முடிய போகுது. நான் வந்து கட்டடத்துக்கு போயிட்டு அம்மா வீட்டுக்கு போனோம்னா வீடியோ போஸ்ட் பண்ணிடுவேன். ராமே சாலோட அப்புறம் திட்டுவாங்க. வந்து திருப்பி வந்து மேக்கப்லாம் கிளைத்து விட்டாச்சு. சொட்டை தெரியுது, மறைச்சிருவோம். சொட்டை தெரியுது, மறைச்சுக்கிறேன். ஓகே, ராம் வந்து இப்போ வந்து ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு இருக்காரு சார். ஃபோன்லேயே ஒர்க் அவருக்கு. என்ன ராமா, ரீல்ஸ் பார்க்குறது செம்ம வேலை பார்ப்பார் அவர். இப்போ வந்து திருப்பி கட்டடத்துக்கு போக போகிறோம். தம்பி தூங்கிக்கிருக்கான். எந்திரிச்சோன்னா டீ எடுத்துட்டு கட்டடத்துக்கு போயிட்டு அம்மாவை கூட்டிகிட்டு நைட்டு எத்தனை மணி வரையும் அம்மா வீட்டில் இருப்போம்?
நைட்டு 9:30 வரையும்.
9 வரையும் அம்மா வீட்டில் இருந்துட்டு அப்புறம் இங்கே வந்து சாப்பிடுவோம். அங்கேயே சாப்பிட்றதா சாப்பிட்ருவோம், இல்லை அப்படின்னா இங்கே வந்து சாப்பிடுவோம். இதான் எங்களோட டெய்லி ரொட்டீன். இப்படி தான் டெய்லி நடந்துட்டு இருக்கு எங்கள் லைஃப்பில். வேறு எதுவுமே நடக்கலை. என்னடா ராமா?
ஐயா
காலையில் 8 மணிக்கு எந்திரிப்போம் கரெக்டாக. மொதல் வந்து 9 மணிக்கு எந்திரிப்போம். இப்போ வந்து 7:30 8 மணி இந்த மாதிரி எந்திரிச்சிருவோம். கொஞ்சம் நிறையா ஃபுட்டு சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னா சேட்டில் வந்து எவ்வளோ ஃபுட்டு என்ன இருக்குன்னு பார்த்துட்டு நம்மளுக்கு இப்போ இன்னைக்கு என்ன சாப்பாடுன்றதை செலக்ட் பண்ணிக்கிட்டு, அது கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சு அப்படின்னா 7:30 7 o'clock, இல்லைன்னா சிம்பிளான டிஷ்ஷாக இருந்துச்சுன்னா 8 o'clock எந்திரிச்சு கரெக்டாக சமைச்சிருவோம். இன்னைக்கு நாங்கள் 7:30க்கு எந்திரிச்சிட்டோம். ஏன்னா சப்பாத்தி சாதம், பருப்பு பாசி பயிறு சாதம் செஞ்சுட்டு அதை பண்ணுற கொஞ்சம் 7:30க்குலாம் எந்திரிச்சு ரெண்டு பேருமே டக்கு டக்கு டக்குன்னு ரெண்டு பேரும் எந்திரிப்போம். போய் வேலையை பார்ப்போம். இவர் பாத்ரூம் போவார். பாத்ரூம் போயிட்டு சார் வந்து 3 மணி நேரம் சென்று வருவார். என்ன ராமா, 3 மணி நேரம் பாத்ரூமில் வந்து பாத்ரூம் போவாரான்னு தெரியல, ஃபோன் யூஸ் பண்ணுவார் நல்லா.
ஆமாம்.
கேட்டால் வந்து ஃபோன் யூஸ் பண்ணால் பாத்ரூம்குள்ளே உட்காந்தா கம்ஃபர்டபுளாக இருக்கேன். என்னடா ராமா? ஆமாம்ல. அப்புறம் வந்து அப்படியே வீட்டில் சமைச்சு அப்படியே நானும் அந்த மூஞ்சி முகத்தெல்லாம் கழுவிட்டு தலையை போனி டைட் போட்டுட்டு வேகமாக நானும் ஸ்கூலுக்கு போயிடுவேன். ஸ்கூலுக்கு போய் அப்படியே அம்மா கட்டடத்துலேயே இருந்துட்டு கரெக்டாக வந்து வேறு எதுவும் வேலையில வந்து வீடியோ எடுக்கிறது கண்டிப்பாக வீடியோ அன்னைக்கு எடுக்கணும் அப்படின்னா வந்துடுவோம் வீட்டுக்கு. இல்லை அப்படின்னா அங்கேயே இருந்து இன்னைக்கு எப்படி அங்கேருந்து எல்லா வேலையும் பார்த்தோமோ அதே மாதிரி டெய்லி எங்கே வந்து தொடச்சிக்கிட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு ஏதாவது நோண்டிக்கிட்டு தான் ரெண்டு பேருமே இருப்போம். வேலைக்கு ஆள் வந்தாங்கன்னா இருப்போம். சப்போஸ் யாருமே வரலன்னா போக மாட்டோம். என்னடா ராமா?
என்னடா ராமா என்னடா ராமான்னு என்கிட்ட கேட்குற?
சப்போஸ் வேலைக்கு வந்து யாராவது 1-2 பேர் வந்தாலும் இருப்போம்.
ம்
இல்லைன்னா நாங்கள் வந்து போக மாட்டோம். இதுதான் எங்கள் டெய்லி ரொட்டீன். திருப்பி வந்துருவோம். தம்பியை தூங்க வைப்போம். சாயந்தரம் எந்திரிப்பேன். கட்டடத்துக்கு போய் அம்மா இருந்தாங்கன்னா டீ கொடுத்துட்டு அப்படியே அம்மா கூப்பிட்டு கூத்தாண்டு போயிடுவோம். இதுதான் எங்களோட ரொட்டீன். இந்த ரொட்டீன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாய். சரி, நம்ம வந்து இப்போ அம்மா வீட்டுக்கு போகிறதெல்லாம் எடுத்து அங்கே போகிறதெல்லாம் எடுத்தோம்னா டிலே ரொம்ப நேரம் ஆயிரும். அதனால் நான் இப்போ எடிட் பண்ணி போஸ்ட் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் ஒரு ஆஃபர் வீடியோவும் அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ரிவீல் வீடியோவும் வருது. மறக்காம பாருங்க. பாய்.